சூடு பிடிக்கிற சமயத்தில் வெளியேற பிரபலம் கோடிகளில் பரிசு தொகை டைட்டில் வினருக்கு எவ்வளோ அப்படிங்கிறது குறித்த முழு விவரங்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பல கனவுகளுடைய வந்த பெண் போட்டியாளர் ஒருத்தவங்க இன்னைக்கு குறைவான வாக்குகள் அடிப்படையில் வெளியேற வேளையில் டைட்டில் வின்னருக்கான பரிசு தொகை விவரங்களும் வெளியாகி இருக்குது. ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் பார்த்தீங்கன்னா மற்ற சீசன்களை விடவும் கொஞ்சம் சூடு பிடிக்கிறது குறைவாக தான் இருக்குது. சின்ன திரை பிரபலங்களை விடவும் இந்த சீசனில் சோஷியல் மீடியா பிரபலங்கள் தான் அதிகமாக கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. 20 போட்டியாளர்களோட ஆரம்பித்த இந்த பிக் பாஸ் சீசன் 9 முதல் வார இறுதியில் நந்தினி மனநல ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வெளியேறினாங்க. அதுக்கப்புறமா எவிக்ஷனில் குறைவான வாக்குகளை பெற்று இயக்குனர் பிரவீன் காந்தி அவர்கள் எலிமினேட் செய்யப்பட்டார். இதை தொடர்ந்து இந்த வாரத்துக்கான நாமினேஷனில் அதிகமான போட்டியாளர்கள்னால பார்வதி நாமினேட் செய்யப்பட்டாங்க. அதுக்கப்புறமா watermelon star Diwakar, Kamrudeen, Sabari, Arora, FJ, Apsara, Ramya Jo, Kemi இந்த மாதிரி மொத்தமாக 9 போட்டியாளர்கள் நாமினேட் செய்யப்பட்டாங்க. இந்த நிலையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டிலிருந்து அப்சரா குறைவான வாக்குகள் பெற்று வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. பட்டு வேட்டி சட்டையில் வந்த விஜய் சேதுபதி இன்னைய தினம் வெளியேற நபர் தீபாவளியை வீட்டில் கொண்டாடலாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்ன உடனேயே நாமினேஷனில் இருக்கிறவங்க எல்லாருமே உஷாராயிட்டாங்க. நாமினேஷனில் இருக்கிற போட்டியாளர்களில் அப்சரா கொடுத்த ரியாக்ஷன் அவங்க தான் எலிமினேட் செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வந்துட்டு உறுதிப்படுத்தி இருக்குது. இதுக்கிடையில் கடந்த சீசன்களில் 100 நாட்கள் கடந்து பிக் பாஸ் வீட்டில் விளையாடுற அந்த ஒரு போட்டியாளருக்கு டைட்டில் வின்னர் பட்டத்தையும் 60 லட்சம் ரூபாய் பணத்தையும் பரிசு தொகையாக வழங்கிட்டு வந்தாங்க. அதே போல் இந்த சீசனில் டைட்டில் வின்னர் ஆகிற போட்டியாளருக்கு பரிசு தொகையாக 1 கோடி ரூபாய் வரைக்கும் ரொக்கமாக கொடுக்கப்பட உள்ளதா தகவல்கள் வந்துட்டு வெளியாகி இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் அப்சரா வெளியேறி இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.